samantha அவர்கள் வந்து பேட்டி கொடுத்திருக்காங்க வருண் தவான் அவங்க கிட்ட. அப்ப வந்து உங்களோட கணவன் இப்போ அப்படின்னு என்னோட கணவன் இல்ல எக்ஸ் காதலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த விஷயம் பேசுனது இப்போ சமூக வலைதளத்துல எல்லாருமே samanthaக்கு சப்போர்ட் பண்றாங்க.
நானும் samanthaக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா samanthaவை நாக சைதன்யா நீங்கள் நீண்ட காலம் காத்திருந்து விரட்டி விரட்டி துரத்தி துரத்தி காதல் செய்து திருமணம் செய்தார். samantha உண்மையாகவே போற்றப்படக்கூடிய ஒரு பெண். அமைச்சர் சொன்ன தகவல் என்னன்னா, ஒரு நூறு கோடி ரூபா கட்டடம் விதிகளை மீறி கட்டப்பட்டு கட்டப்பட்டதை இடிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. முயற்சி பண்ணும்போது கன்சர்ன் அமைச்சர், அமைச்சருக்கு யார் உத்தரவு போடனா முதலமைச்சருடைய மகன் இடிக்க இடிக்க சொல்றாரு. தடுத்து நிறுத்த சொல்லி நாகார்ஜுனன் அவர் அவர் கேட்கிறார், உன்னுடைய மருமகள் எனக்கு அனுப்புன்னு சொல்றாரு. samantha தான் போடா, உன்னுடைய வாழ்க்கை வேண்டாம், உன்னுடைய சொத்து வேண்டாம், உன்னுடைய புகழ் வேண்டான்னு அந்த மாதிரி divorce வாங்கிட்டு போயிட்டாங்க. இதை ஆந்திரா அரசியல்வாதிகளால் சொல்லப்பட்டு பத்திரிகையில் வந்த செய்தி. jayamravi aarthi, aishwarya dhanush, இப்படி divorce ஆன அத்தனை பெண்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா,
கமெண்ட்ஸ்ல என்ன தெரியுமா சொல்றாங்க, இவர் பேசி பேசிதான் வந்து இவர் வந்து dhanush மேல வந்து இவர் ரொம்ப இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நிறைய சொல்றாருல்ல, அதை கேட்டுதான் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, உங்க பேர்ல எல்லாரும் பழிய போட்டிருக்காங்க. அதுக்கு
நான் வந்து குடும்பத்தை ஒட்ட வைக்கணும்னு தான் முயற்சி பண்றேன். எந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு நான் முயற்சி பண்றது இல்லை.
இப்போ நீங்க பேசுறதெல்லாம் குடும்பத்தை விட்டு வைக்கிற மாதிரி இருக்கா?
இல்லை இல்லை அதாவது சினிமா நடிகனை பொறுத்தவரை நட்டமோ லாபமோ தான் ஒரு ஹீரோவை நடிச்சுட்டே இருக்கணும். வருஷம் ஒரு படம், எவன் வட்டி கொடுத்தாலும் சரி, எவன் மீட்டர் வட்டி கொடுத்தாலும் சரி, என்ன வட்டி கொடுத்தாலும் சரி வாங்கு. இந்த நிலைமை அந்த aishwaryaவுக்கும் aishwarya இரண்டு குழந்தைகளுக்கும் எதிர்காலம் சூனியமாகி விடக்கூடாது. இந்த உல்லாச பேர்வழியை நீதிமன்றத்தினுடைய ஒரு வருட கால தாமதத்திற்கு பிறகு இவர்களை மன முறிவுக்கு காரணம் latha rajinikanth எடுத்த முடிவுதான்.
netflix இது வந்து நீ என்ன கல்யாண கேசட்டா, இது கல்யாண கேசட் மாதிரி உன் சேனல் ஆரம்பிச்சிட்டியா, எல்லாரோட நடிகர் நடிகைகள் படமா ஏன் வாங்கிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது நடுவில் netflix ரிலீஸ் பண்ணதுக்காக dhanush அவர்கள் மேல வந்து மான நஷ்ட வழக்கு அந்த அந்த இது கேஸ் போட்டிருக்காரு.
மூணு செகண்ட் நியூஸ் இது.
செகண்ட்
நீதிமன்றம் ஃபைன் போட்டு ஆளுக்கு பத்து லட்ச ரூபா நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீண் வீணடித்ததுக்காக ரெண்டு பேரும் நீதிமன்றத்துக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கணும். அனாதை விடுதிக்கு ஆளுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்க வேண்டி நீதிமன்றம் உத்தரவிட போகுது. அதான் நடக்கும். aishwarya ராய் அதான் சொல்லியிருக்காங்க, பெண்கள் பாலியல் ரீதியாக பம்பாயில் ஒரு லட்சம் விபச்சார பெண்கள் இருக்கக்கூடிய ஏரியா தான் கிராண்ட் ரோடு. எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒம்பது வாக்கில் சுப்புலட்சுமி ஜெகதீசன் சமூக நலத்துறை அமைச்சர். அங்கேருந்து ஒரு தொண்டு நிறுவனம் நாலு ரயில், ஒரு ரயிலுக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர்.
அம்மா ஆ
பேன் இண்டியா மூவி, அப்புறம் பேன் இண்டியா ஸ்டார்ஸையும் தாண்டி பேன் இண்டியா பொலிட்டிஷியனா நான் உங்களை பாக்குறேன். ஏன்னா இந்த கண்டம் விட்டு கண்டம் தாண்டி கூட நீங்க பொலிட்டிக்கல் பேசுவீங்க போல இருக்கே. சந்திர கிரகத்துல என்ன நடக்குது, செவ்வாய் கிரகத்துல என்ன நடக்குதுன்றது கூட நீங்க சொல்வீங்க போல இருக்கே. ராஜாபாயி யூபியில, அப்புறம் வேற எங்கெல்லாம் இருக்காங்க, இதெல்லாம் எப்படி சார் உங்களுக்கு இந்த இதெல்லாம் தெரியுது?
அம்மா, நான் ஒரு ஊடகவியலாளர். இந்த பக்கம் சேர மாட்டேன், இந்த பக்கம் சேர மாட்டேன், ஊட போராடு. அதனால அதுக்கு பேர் மீடியா. மீடியமாக இருக்கணும். அதனால எல்லா தகவல்களையும் தெரிந்து கொள்ளணும். அப்போ தான் அவன் தான் உண்மையான மீடியா. கவர் வாங்குற மீடியாவில் பிரசாத் ஸ்டுடியோவில் போனீங்கன்னா ஒரு நூறு பேர் என்ன நேரம் உட்காந்துருப்பான். ஐநூறுரூவா தான் அவன் டார்கெட். காலையிலேருந்து சாயங்காலம் வரை உட்காந்துருப்பான். அது அல்ல ஊடகம். ஊடகம்னு எத்தனை பேர் சுட்டு கொல்லப்பட்டான் தெரியுமா? ஆ எத்தனை ஊடகவியலாளர்கள் யுத்த காலத்தில் மக்களுக்கான இஸ்ரேல் யுத்தம் நடந்த பொழுது, பாலஸ்தீன யுத்தம் நடந்த பொழுது பல புகைப்படங்கள் தான் வரலாறையே மாற்றுகிறது. அதே போலதான் தமிழ்நாட்டு அரசியல் எப்போவாவது மாறாதா, இந்த திராவிட இயக்கங்களிலிருந்து ஒரு மாற்று வராதா என்ற கோணத்தில் தான் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட அரசியல் போய் அத்தனையும் சினிமா போயிடுச்சு மண்டைக்குள்ள.
பாண்டியன் சார், இப்ப கமெண்ட்ஸ்ல என்ன தெரியுமா சொல்றாங்க, இவர் பேசி பேசிதான் வந்து aishwarya இவரோட பேட்டியெல்லாம் பார்த்திருப்பாங்க போல இருக்கு, இவர் வந்து dhanush மேல வந்து இவர் ரொம்ப இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நிறைய சொல்றாருல்ல, அதை கேட்டுதான் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்களே, உங்க பேர்ல எல்லாரும் பழிய போட்டிருக்காங்க, அதை கவனிச்சீங்களா?
ஆ ம் அம்மா, நான் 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 வந்து குடும்பத்தை ஒட்ட வைக்கணும்னு தான் முயற்சி பண்ணுறேன். எந்த குடும்பத்தை பிரிக்கணும்னு நான் முயற்சி பண்ணுறது இல்லை.
இப்போ நீங்க பேசுறதெல்லாம் குடும்பத்தை விட்டு வைக்கிற மாதிரி இருக்கா?
ஆ இல்லை இல்லை, அதாவது தவறுகளை திருத்தி கொள்ளணும். அடுத்தவன் இது இதில் இதே போன்ற தவறுகளை செய்யக்கூடாது என்பதற்காக ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரம் தான் இது.
இனிமே நீங்க நம்ம tamannaன்னு சொன்னீங்கல்ல, இப்ப எல்லாரும் கமெண்ட்ஸ்ல உங்களை நம்ம tamanna பாண்டியன் சார் அப்படின்னு கலாய்க்க போறாங்க சார்.
ஆ ஆ அப்போ இதுதான் latha rajinikanth என்ன நினைக்குதுன்னா, பல கோடி ரூபாய் கடனை வச்சுட்டு போயிட்டாருன்னா, ஏன்னா அவங்க அப்பா கஸ்தூரி ராஜா பல கோடி கடனை வச்சு பல லட்சம் பல கோடி கடனை இருக்கிறதுனால போத்ரா rajiniக்கு நோட்டீஸ் விட்டார் தெரியுமா?
ம் ஆமா,
போத்ரா ஒரு நாள் ஏவிஎம்ல மூணாவது ஃப்ளோர் நாலாவது ஃப்ளோரில் ஷூட்டிங் நடக்குது. மூணாவது ஃப்ளோரில் rajini படம் ஷூட்டிங், நாலாவது ஃப்ளோரில் சம்மந்தி படம் ஷூட்டிங். அந்த வழியாக போகிறாரு. போகும்போது போத்ரா உட்காந்துருக்காரு, கஸ்தூரி ராஜா உட்காந்துருக்காரு. என்ன படம் ஷூட்டிங் நடக்குதா, எப்படி நல்லா பண்ணுங்க அப்படி. அவர் கஸ்தூரி ராஜா அறிமுகப்படுத்தி, இவர் தான் போத்ரா என்னுடைய ஃபைனான்ஸ் அறிமுகப்படுத்துகிறாரு. வெரி குட், அப்போ கத்தரி நல்ல நேர்மையான சம்பந்தி, படம் எடுத்தால் வட்டியோடு கொடுத்துருவார், அவருக்கு பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறாரு. இவர் பணத்தை ஆட்டை போட்டார். ஒரு வருஷம் கழிச்சு நோட்டீஸ் யாருக்கு போகுது?
rajini அவர்கள்.
rajiniக்கு போகுது. ஏப்பா நாளை பாப்பா கையெழுத்து போட்டேன், நாளை பாப்பா நீ ஒரு நாள் சொன்னீங்கல்ல, இது உண்மை. அப்போ வழியில் போகும்போது சொன்னதுக்கே நோட்டீஸ் யாருக்கு போகுது? rajini பெரிய வக்கீலை வச்சு ஹைகோர்ட்டில் போட்டு அதை நான் சொல்லவே இல்லைங்க, நான் கையெழுத்து போடலை, நான் அந்த வழியாக போகும்போது எனக்கு ஒரு ஒரு இஞ்சி டீ கொடுத்தாங்க, அதை குடிச்சிட்டு ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு நல்லா அளப்பா பாரு, அந்த இஞ்சி டீக்காக பேசுகிறேன். இப்போ என்கிட்ட நூறு கோடி கேட்டால் நானங்கப்பா போவேன், நானே பொண்டாட்டி செலவுக்கு காசு வாங்கிட்டு இருக்கிறேன், முழு பணமும் latha rajinikanth தான். இதுதான் நிலைமை. அப்போது கடங்காரன் பூரா எங்கே போயிடுவான்?
rajini அவர்கள்
rajini வீட்டுக்கு போய் கதவை தட்டுவான். அப்போ சினிமா நடிகனை பொறுத்தவரை நட்டமோ லாபமோ தான் ஒரு ஹீரோவை நடிச்சிட்டே இருக்கணும். வருஷம் ஒரு படம், எவன் வட்டி கொடுத்தாலும் சரி, எவன் மீட்டர் வட்டி கொடுத்தாலும் சரி, என்ன வட்டி கொடுத்தாலும் சரி வாங்கு. இந்த நிலைமை அந்த aishwaryaவுக்கும் aishwarya இரண்டு குழந்தைகளுக்கும் எதிர்காலம் சூனியமாகி விடக்கூடாது. பல தயாரிப்பாளர்களை பார்க்குற தெருவில் எனக்கு ஒரு பிஆர்ஓ, நானும் ஒரு ஒரு ஆறு மாதத்துக்கு முந்து ஒரு கடையில் காபி சாப்பிட்டு இருந்தான். ஒருவர் நடந்து போனார். நான் இதை முதலே சொல்லியிருக்கேன். அப்புறம் கூப்பிட்டு டீ சாப்பிட்டியாருனாரு. டீ வாங்கி கொடுன்னு கேட்குறாரு. டீ வாங்கி கொடுத்து அனுப்பிச்சோம். அப்போ யார் யார் இவர் இப்படி அழுக்கு சட்டைக்கு? இவர் தான் லட்சுமி ராயை அறிமுகப்படுத்திய தயாரிப்பாளர்னார். லட்சுமி ராயை அறிமுகப்படுத்திய தயாரிப்பாளருக்கு டீ வாங்கி கொடுத்தோம். அவர் பேர் ராஜகுமார் பிஆர்ஓ. அப்போது தயாரிப்பாளர் நிலைமை பார்த்தீங்களா? இதுதான் இந்த நிலைமை. கடைசி காலத்தில் பல தயாரிப்பாளர்களுக்கு பல நடிகர்களுக்கு வந்திருக்கு. சந்திரபாபு செத்தே போயிட்டார். ஏவிஎம் ஏவிஎம் ராஜா வீட்டில் போய் கடைக்காரன் போல கதவை தட்டி இழுத்து பூட்டிட்டு வந்துட்டான். அதோட அவர் மன அமெரிக்கா கிறித்துவ மதத்துக்கு போயிட்டார். இப்படி பல பேருடைய கதை ரொம்ப சோகமான கதை இது. இதே போன்று இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு பாஞ்சு வருஷம் கழிச்சு aishwaryaவுக்கும் aishwaryaவுடைய இரண்டு மகன்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த உல்லாச பேர்வழியை நீதிமன்றத்தினுடைய ஒரு வருட கால தாமதத்திற்கு பிறகு இவர்களை மன முறிவுக்கு காரணம் latha rajinikanth எடுத்த முடிவு தான். சுப்ரீம் சோவியத் லீடர்னு சொல்லுவாங்க. யார? மாசை துங்குவ. இராணுவத்துக்கு அவர் தான் தலைவர், ஆட்சிக்கு அவர் தான் தலைவர், கட்சிக்கு அவர் தான் தலைவர். அதே போல rajini குடும்பத்தில் சுப்ரீம் சோவியத் லீடர் யாருன்னா latha rajinikanth. Latha ரஜினிகாந்தனுடைய முழு முடிவு தான் இறுதியானது, உறுதியானது. அதுக்கு மேலே கோர்ட்டே கிடையாது. அப்போ latha ரஜினிகாந்தனுடைய முடிவுப்படி தான் இந்த மனமுறிவு நடந்தது.
samantha அவர்கள் அவர்கள் வந்து இப்போ divorce பண்ண விஷயம் நமக்கு தெரியும். இப்போ நாக சைத்தன்யா அவங்க வந்து இப்போ ரெண்டாவது மேரேஜ் பண்ணிக்க போறாங்க சோபிதா அப்படின்னு. ஆனா சோபிதா அவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு பேக்ரவுண்ட் வந்திருக்கு. அவங்க வந்து யார் அப்படின்னா மன்னர், அவங்களோட ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாருமே மன்னர் பரம்பரையில சேர்ந்தவங்களாம், வழி வழியா வரவங்க. ஸோ இப்போ வந்து நூறு கோடி அந்த பிரம்மாண்டமா வந்து கல்யாணம் பண்ண போறாங்க டிசம்பர் நாலாம் தேதி. இதுல வந்து எல்லா சினி ஸ்டார்ஸு, அரசியல் பிரமுகர்கள், அப்புறம் தெலுங்கு இண்டஸ்ட்ரி, தமிழ் இண்டஸ்ட்ரி, மலையாள industry, south India, north Indian எல்லாரையுமே கூப்பிட்டுருக்காங்க. இது நடுவில் samantha அவர்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க.
வருண் தவான் அவங்க கிட்ட. அப்ப வந்து உங்களோட கணவன் இப்போ அப்படின்னு என்னோட கணவன் இல்ல எக்ஸ் காதலன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த விஷயம் பேசுனது இப்போ சமூக வலைதளத்துல எல்லாருமே samanthaக்கு சப்போர்ட் பண்றாங்க. இது வந்து வைரலா போகுது. அப்போ divorce பண்ணவங்க இப்போ இவர் இவர் divorce பண்ணிட்டாங்க, அதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இது என்ன தப்புன்னு சொல்லிட்டு இப்போ அவங்க எல்லாருமே தெலுங்கு இண்டஸ்ட்ரியில வந்து அந்த ரசிகர்கள் இப்படி கேக்குறாங்க. நம்ம மக்கள் இப்போ இப்போ வந்து நம்ம மக்கள்ன்றத தாண்டி இப்போ சமூக வலைதளத்துல எல்லாருமே samanthaக்கு சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இது எப்படி சார்? அப்போ
நானும் samanthaக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன். ஏன்னா samanthaவை நாக சைதன்யா நீங்கள் நீண்ட காலம் காத்திருந்து விரட்டி விரட்டி துரத்தி துரத்தி காதல் செய்து திருமணம் செய்தார் samanthaவை. இதே நிலைமை தான் அவங்க அப்பா நாகார்ஜுனனும் அமலாவும்.
ம். ம்.
இதில் samantha உண்மையாகவே போற்றப்படக்கூடிய ஒரு பெண். ஆந்திராவிலிருந்து ஒரு அமைச்சர், ஒரு பெண் அமைச்சர் சொல்கிறாங்க, ஆந்திராவில் ஒன்றுபட்ட ஆந்திராவில் அதிகாரத்தில் இருந்த கே கேசிஆர் கேசிஆருடைய மருமகன் சந்திரசேகர ராவுடைய மருமகன் நாக சைதன்யாவை விரும்புகிறார்.
ம்.
இதை அமைச்சர் சொன்ன தகவல் என்னன்னா, ஒரு நூறு கோடி ரூபா கட்டடம் விதிகளை மீறி கட்டப்பட்டிருக்கு. கட்டப்பட்டதை இடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணும்போது கன்சர்ன் அமைச்சர், அமைச்சருக்கு யார் உத்தரவு போடனா முதலமைச்சருடைய மகன் இடிக்க இடிக்க சொல்றாரு.
ம்.
தடுத்து நிறுத்த சொல்லி நாகார்ஜுனன் அவர் அவர் கேட்கிறார், உன்னுடைய மருமகள் எனக்கு அனுப்புன்னு சொல்றார். ஆந்திரால வந்த செய்திமா.
ம்.
அப்போ மரு மாமனார் மருமகளை போய் அவனை பார்த்துட்டு வாங்குறார். யார? samanthaவை. samantha போகலை. இதுதான் டைவர்ஸுக்கான காரணம். ஆந்திரா பத்திரிகை செய்தி. அப்போ இதில் யார் உயர்ந்தவர்? samantha தான் போடா, உன்னுடைய வாழ்க்கை வேண்டாம், உன்னுடைய சொத்து வேண்டாம், உன்னுடைய புகழ வேண்டான்னு அந்த மாதிரி divorce வாங்கிட்டு போயிட்டாங்க. இதை ஆந்திரா அரசியல்வாதிகளால் சொல்லப்பட்டு பத்திரிகையில் வந்த செய்தி. அப்போ நான் மீண்டும் மீண்டும் சொல்றது என்னன்னா, இப்போ jayamravi aarthi, aishwarya dhanush, இப்படி divorce ஆன அத்தனை பெண்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, இந்த திரைப்பட நடிகர்களை கிளாமர் மட்டும்தான் இருக்கே தவிர அவர்களிடம் ஒழுக்கம் ஒரு சதவீதம் கூட கிடையாது. நீங்கள் இப்போ aarthi, aarthiயுடைய கணவர் jayamravi, jayamravi இப்போ கோவா பாடகி கூட இப்போ பாரில் பாடுற பா பாடகியோட இப்போ அங்கே அவர் அங்கே குடும்பம் நடத்திட்டு இருக்கார்.
இல்லைன்னு மறுத்துட்டாரு சார் அவர்.
இல்லை, அவரும் எந்த சினிமா நடிகை உண்மையை ஒத்துக்கிட்டான்? ஆ மறுத்துட்டு அதே வேலையை அரை மணி நேரம் செஞ்சிட்டு இருப்பான். இப்போ aarthi கோயில் கோயிலாக போயிட்டுருக்கு, ரெண்டு குழந்தைகள் இருக்குது. நீங்கள் அப்பா ஷூட்டிங் போயிருக்காருன்னு அந்த பொண்ணு பல நாள் சொல்லிச்சு. பள்ளிக்கூடம் போகும்போது அங்கே படிக்கிற சக மாணவனே சொல்லிட்டான், உங்கள் அப்பா வேறு கோவாவில் ஒரு பாரில் பாடுற பா பாப் பாடகியோடு அங்கே பப்பில் இருக்காருன்னு சொல்லிட்டாங்க குழந்தை பசங்க. ஏன்னா எல்லாம் நெட்டு இருக்குது, உலகம் பூரா உலகத்தை கொண்டு வந்து அந்த நெட் ஃபோனில் வச்சிடறான். அப்போது அந்த குழந்தைகளுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒன்று. இப்போ aishwaryaவுடைய கணவன் dhanush, அந்த பசங்க ரெண்டு பேரும் அப்பா ஒரு பக்கம் அம்மா ஒரு பக்கம்.
ம்
அப்போ அவர்களுடைய இது இதெல்லாமே
பசங்களை பாதிக்காதா சார்?
இது யார் முடிவு பண்ண வேண்டியது?
பேரண்ட்ஸ் தான் சார் முடிவு பண்ணணும்.
ஆ பெண்கள் பக்கம் தப்பே கிடையாது. பெண்களை பொறுத்தவரை பெண்கள் அவர்கள் இந்த நாட்டினுடைய கண்கள். அதாவது பெரியார் எழுதுறார், பெண் ஏன் அடிமையானால் எழுதுறார். பெரியார் தான் ஆய்வு செஞ்சு சமூகத்துக்கு சொல்லுகிற ஒரே ஒரு தந்தை பெரியார். அப்போ samantha குடும்பம் அப்படித்தான் இருக்கு. aishwarya ராய் அதுதான் சொல்லியிருக்காங்க.
இப்போ aishwarya ராய், ஆமா சார்.
aishwarya ராய் என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள் பாலியல் ரீதியாக பம்பாயில் ஒரு லட்சம் விபச்சார பெண்கள் இருக்கக்கூடிய ஏரியா தான் Grant Road, Bombay Grant Road. ஒரு லட்சம் பெண்கள் இருக்காங்க. நீங்கள் எண்பத்தி ஏழு எண்பத்தி ஒம்பது வாக்கில் சுப்புலட்சுமி ஜெகதீசன் சமூக நலத்துறை அமைச்சர். அங்கேருந்து ஒரு தொண்டு நிறுவனம் நாலு ரயில், ஒரு ரயிலுக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர், நாலு ரயிலில் நாலாயிரத்தி ஐநூறு பேரை அங்கேருந்து மீட்டு கொண்டு வந்து சென்னையில் விட்டுட்டு போனானுங்க.
ம்
ஒரு தொண்டு நிறுவனம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்யாண மண்டபத்தில் அவர்களை வைத்திருந்து அரசு சாப்பாடு கொடுத்தது. அரசு சாப்பாடு கொடுத்துட்டு காவலர்களை அவர்களை பாலியல் ரீதியாக பயன்படுத்த ஆரம்பித்தோன்னையும் இந்த அரசு, அப்போ திமுக அரசு கருணாநிதி சமூக நலத்துறை அமைச்சர் சுப்புலட்சுமி ஜெகதீசன், நாலாயிரத்தி ஐநூறு பேர் கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பி படி பழைய இடத்துக்கு போயிட்டாங்க.
ஐயோ,
அப்போது இதுக்கு யார் காரணம்? அவர்களுக்கு கல்வி கொடுத்திருந்தா, அடிப்படை கல்வி கொடுத்திருந்தா இந்த பெண்கள் சமூகம் இப்படி அவர்களை இழிவான பாதைக்கு ஆ அதுதான்.
ஏதோ வேலை தேடிட்டு இருப்பாங்கல்ல சார்.
அப்போ யாருடைய தவறு? சமூகத்தின் அரசனுடைய தவறு, சமூகத்தினுடைய தவறு. இதை பெண்களுக்கு கல்வி கொடுப்பதின் மூலம்தான் இதை மீட்டெடுக்க முடியும். அவர்களுக்கு அறிவு வருவதன் மூலம்தான். நீங்கள் பேப்பரை திருப்பினா கள்ளக்காதலில் குழந்தை கொலை, அவளுக்கு ஜெயிலுக்கு போனோம், இந்த கொலையை மறைக்க முடியாதுங்கிற அறிவு இருந்தா பெத்த குழந்தைய கொல்லுவாளா?
நீ தமிழ்நாட்டினுடைய தெற்கு பகுதியில் கருத்தம்மான்னு ஒரு படம் எடுத்தார் பாரதி ராஜா.
பாரதி ராஜா.
பாரதி ராஜா அம்மா பேரே கருத்தம்மா. எத்தனை பேருக்கு தெரியும் இந்த செய்தி? ஆ அப்போ பெண் குழந்தை பிறந்தா நிறைய நகை போடணும், சொத்து போடணும், எருக்கம்பாலை ஊற்றி கொண்டாடுறாங்க. அப்போ இந்த சமூகத்துக்கு அறிவு இருந்தால், நீங்கள் மாசத்துக்கு தான் சொல்லுவார், பிறக்கிற குழந்தை வயிறோட பிறக்கலடா, கையும் காலோட பிறக்குதுங்குவார் மாசேத்து.
ம்.
அப்போ அந்த குழந்தை எப்படியா பொழைச்சிக்கணும், அவளுக்கு அறிவு இருந்தா அந்த குழந்தைக்கு கள்ளிப்பாலை எருக்கலம்பாலை ஊற்றி கொள்ளுவாளா? அப்போ பெண்கள் தடுக்கப்பட்டது ரெண்டாயிரம் வருட வருட காலமாக. வேலுநாச்சியார் வாழ்ந்த மண் இது. ஆனா கல்வி மறுக்கப்பட்டதுனால இந்த சமூகத்தில் நடக்கிற அத்தனை அவலங்களுக்கும் aishwarya ராய், samantha, dhanush, aarthi இவர்களெல்லாம் சமூகம் தான் குற்றவாளி. இவர்களுக்கு கல்வி கொடுக்கப்பட்டிருந்தால் சினிமா கிளாமரில் இந்த பயல்களை போய் யாரும் கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டாங்க. நல்ல குடும்பத் தலைவனாக தொண்ணூறு வயது வரை தன்னோடு வாழ்கிற ஒரு இளைஞனை திருமணம் பண்ணியிருப்பாங்க. எல்லாம் இந்த சினிமா கிளாமர் அயோக்கிய பையன் பூரா மொத்தமாக எங்கே இருக்கான்? சினிமாவில் தான். கட்டி கூத்து கும்மாளம் குடி. ஆ
இப்போ நீங்க இதை சொல்லும்போது இன்னொரு விஷயம் இப்ப வந்திருக்கு. dhanush அவர்கள் வந்து nayanthara அவங்களோட இந்த அதான் இந்த படம் வந்ததுல அவரோட கல்யாண இது அப்படின்னு கல்யாணம் வந்ததுல அது இப்ப எல்லாருமே எப்படி அப்படின்னா netflix வந்து இப்ப நெக்ஸ்ட் நாக சைத்தன்யா சோபிதா அவங்களோட கல்யாண படமும் வாங்கிட்டாங்களாம். இப்போ ஓடிடில இப்ப எல்லாருமே எப்படி கலா இப்ப எப்படி கிண்டல் பண்றாங்க, டீஸ் பண்றாங்கன்னா, netflix இது வந்து நீ என்ன கல்யாண கேசட்டா, இது கல்யாண கேசட் மாதிரி உன் சேனல் ஆரம்பிச்சிட்டியா, எல்லாரோட நடிகர் நடிகைகள் படமா ஏன் வாங்கிட்டு இருக்க அப்படின்னு மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இது நடுவில் netflix ரிலீஸ் பண்ணதுக்காக dhanush அவர்கள் மேல வந்து மான நஷ்ட வழக்கு அந்த அந்த இது கேஸ் போட்டிருக்காரு. சோ இது தீர்ப்பு எப்படி சார் வரும் அப்போ இந்த மாதிரிலாம்?
இல்லாமல் அதாவது இது மூணு செகண்டு நியூஸ்.
செகண்டு
இது நீதிமன்றம் ஃபைன் போட்டு ஆளுக்கு பத்து லட்ச ரூபா நீதிமன்றத்தினுடைய நேரத்தை வீண் வீணடித்ததுக்காக ரெண்டு பேரும் நீதிமன்றத்துக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்கணும். அனாதை விடுதிக்கு ஆளுக்கு பத்து லட்ச ரூபா கொடுக்க வேண்டி நீதிமன்றம் உத்தரவிட போகுது. அதான் நடக்கும்.
thank you sir. இவ்வளவு நேரம் வந்து உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி, இவ்வளவு விஷயங்களுக்கு சொன்னதுக்காக.
நன்றி, வணக்கம்.